ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பேலன்ஸாக இருக்கிற பகுதிகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இனி ரெண்டாக மடிச்சுக்கிட்டு அந்த சென்டர் பாயிண்ட் நம்ம எடுக்கிறதுக்காக தான் நம்ம இப்போது ரெண்டாக மடிச்சுக்கிறோம். இதை இனி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து மூணாக பிரித்து அப்படி மடிச்சுக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக ஷேப்பிங்காக பண்ணிவிட்டு பேலன்ஸாக இருக்கிற பகுதிகளை மேல் பு மேல்புறமாக நீட்டிகிட்ருக்குல்ல, இதை நம்ம ஃபஸ்ட்டு வெட்டிக்கணும். திரும்ப இதை நம்ம ரெண்டாக மடிச்சுக்கணும். மேலே கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இனி நம்ம அதுக்கு தேவையான டிசைனை வரையணும். டிசைன் வரையும் போது கவனமாக எந்த கார்னரில் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு கவனிச்சுக்கோங்க. இந்த ஓப்பன் உள்ள பகுதியில் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓப்பன் உள்ள பகுதியில் அப்படியே நம்ம ஒரு ஒரு மலை வரைகிற மாதிரி, மலைக்கு நம்ம அப்படியே மேடு மாதிரி போகும்ல, அந்த மாதிரி போயிட்டு அப்படியே இந்த பக்கமாக வந்துச்சு வந்து வந்துடும். இப்போது கொஞ்சம் கிளியர் இல்லாத மாதிரி இருக்குது. நான் தொடர்ந்து வரையும் போது அந்த கிளியர் உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல் வரைஞ்சி முடியும் போது எப்படி வரைஞ்சிருக்கேன்னு புரியும் உங்களுக்கு. என்னென்னா மார்க்கர் போட்டு வரைஞ்சோன்னா என்ன ஆகுதுன்னா, அப்படியே அந்த கட் பண்ணும்போது அந்த பேப்பரில் தெரிகிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் லெட்ரு போட்டு வரைகிறேன், let pen வச்சு. இதை நீங்கள் அதாவது இது நான் வரைஞ்சி முடியும் போது உங்களுக்கு கொஞ்சம் கிளியர் வியூ கிடைக்கும் பாருங்கள். இப்போ தெரியுதா?
இப்போ நான் பெருக்கல் போடுறேன் இல்லை, அது வெட்டக்கூடிய பகுதி. நான் இப்போ கடைசியாக போட்டது சின்னதாக, அந்த பகுதியை வெட்டக்கூடாது, நான் தெரியாமல் பெருக்கல் போட்டுட்டேன். அதுக்கு இந்த பக்கத்து பகுதி தான் வெட்டணும். வெட்டும்போது கவனமாக பார்த்துக்கோங்க. நான் எந்த பகுதியை வெட்டுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பார்க்கணும். இப்போ கை வைக்கிற பகுதி வெட்டக்கூடாது. நான் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இதை விட நல்லா நிறைய பண்ணுவேன். நீங்கள் எனக்கு உங்களோட ஆதரவை தாங்க. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ எனக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். பார்த்தீங்களா, அந்த சின்ன பகுதியை நான் கட் பண்ணிக்கலை, டிக் பண்ணேன் பார்த்தீங்களா. அந்த இடப்பட்ட பகுதியை தான் கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பகுதிகளில் நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக கட் பண்ணணும். ஏன்னா சின்ன பகுதி பார்த்திங்களா, நம்ம வரைஞ்சி எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் கட்டாச்சுன்னா அது கஷ்டமாக இருக்கும். இந்த கீ கீழே கார்னர் வருது பார்த்திங்களா, அந்த முக்கு, அந்த பகுதியில் எப்போவுமே அந்த முக்கு சேர்ந்து தான் இருக்கணும். அந்த இடத்துல யாரும் வெட்டிடாதீங்க. வெட்டினீங்கன்னா நீங்கள் இதே வேஸ்ட் ஆயிரும். வெட்டின பிறகு எந்த மாதிரி ஷேப்பிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒய் மாதிரி. இனி இதை ஓப்பன் பண்ணும்போது இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு டிசைன் வருது பார்த்தீங்களா. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கொடுங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. புதுசாக ஒரு விஷயத்த கற்றுக்கிட்ட ஃபீல் கிடைக்கும். Thank you all.